வாங்க வாங்க இளறி சாப்பிடுங்க மஞ்சகாமலையா இரளி சாப்பிடுங்க பொண்ணுக்கு மஞ்சளா போகுதா எழலி சாப்பிடுங்க கண்ணுக்கு எரிச்சலா இழலி சாப்பிடுங்க ராத்திரில கெட்ட கெட்ட கணவா வருதா இரளி சாப்பிடுங்க எல்லா சூடு எல்லாம் சாப்பிடுறீங்க பிராண்டி சாப்பிடுறீங்க கள்ள சாராய் குடிக்கிறீங்க பாக்கெட் சாராயங்கி குடிக்கிறீங்க கண்ட கண்ட சரக்கெல்லாம் பாட்டில் ஊத்தி குடுத்தா அதை வாங்கி குடிக்கிறீங்க வீடு பத்தி அறிஞ்சா பயிர் சரி அனுக்கிறீங்க வயிறு பத்தி அறிஞ்சா எதை வச்சு அதுக்கு தான் இந்த இளளி சர்வீஸ் இத ஊத்தி அணையோ

பணம் எடுப்பேன் தொழில் செய்யணும் சொன்னாரா அதான் என்ன தொழில் செய்யலான்னு என கேக்குறான் என்னடா எவன கேட்டாலும் சிங்கப்பூர்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க ஜெர்மன்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க அமெரிக்காவுல இருந்து வருது துபாயில இருந்து வருதுங்கிறீங்க அப்ப நம்ம நாட்டுல பணமே இல்லையா இருந்த பணம் எல்லாம் என்னடா ஆச்சு சே சின்ன பையன் கேட்கறேன் நல்ல வார்த்தை நாள் வார்த்தை சொல்லுன்ன கோயமுத்தூர் லட்சுமி மில்லுக்கு பக்கத்துல நூறு ஏக்கர் நிலம் காலியா இருக்கு அத வாங்கி ஒரு மில்லு கேட்ட சொல்றியா இல்லை என்னன்ன இங்க என்னடா நின்னன்ன ஒண்ணு நென்னு முந்தாபலின்னு சோபானம் காசு இல்லாம இது நாயி இதுக்கு என்ன தொழில் தெரியும் எந்த தொழிலையும் செய்யலாம் ஆனா அது ஒரு நேர்மை இருக்கணும் என்ன பத்துமா டேய் கண்ட நேரத்துல கண்ட இடத்துலன்னு பேசிட்டு இருக்காதீங்க காத்து கருப்பு அருவேன் அடிச்சிட என்னடா அடிக்கணுமா அடிச்சிட வேண்டியதுதானே இந்தாப்பா வழுக்கம் ரெண்டு ரோட்டுப்பா நம்ம கடல எல்லாமே வழக்குதானே சவாடா என்னப்பா இது வழுக்கை அடிகளது கேட்டா எடுத்து வச்சதையே

ஆமா இது பெரிய சேர் மார்க்கெட்டு கோடி கோடியா வந்து குவியுது இதுல கமிஷன் வேறையா வேலையை பாடுறா என்ன அது ஊழல்னே ஆனா நான் அப்படி கிடையாது வருஷம் பூரா உங்க கூடவே இருக்கேன் மனுஷன் பக்கதிங்கண்ணே மனுஷனோட மறுபக்கத்தை பாருங்க ஏய் சேவிங் பிளேட கூட ஒரு பக்கம் சேவிங் பண்ணா மறுபக்கத்தை இன்னொரு நாளைக்கு சேவிங் பண்ணலாம் மனுஷனோட மறுபக்கத்தை வச்சு என்னடா பண்றது ஆமா உனக்கு மறுபக்கம் ஏது எல்லா பக்கம் ஒரே பக்கமா தெரியுது

நம்ம மேல் ரொம்ப விஸ்வாசம் இருட்டு இருட்டு கடைக்கார நல்லா இருக்கணும் மேண்டே இப்பதான் வேண்டிக்கிறேன் ஐயா பிடிக்க ஐயா வாங்க அம்மா வாங்க அக்கா வாங்க தங்கச்சி வாங்க விஸ்கி சாப்பிடுறீங்க பீர் சாப்பிடுறீங்க பிராந்தி சாப்பிடுறீங்க கள்ளச்சாராயம் சாப்பிடுறீங்க பட்டச்சாராயம் சாப்பிடுறீங்க

இவர்தான் கடையை போற பாய் கொடுத்தா போதும் சொன்னாரு எது யார் ஊட்டு பணத்தை யார் பங்கு போடுறது என்னைக்கு நீ தனியா கடை போட ஆரம்பிச்சியோ இனிமே என் முகத்துல முடிக்காத ஓடி போயிரு அண்ணே எனக்காண்டி அவரை ஒரே ஒருத்தர் மன்னிச்சிருக்க ஒரே ஒருத்தர் நீ என்ன பெரிய கட்சியா உனக்காக மன்னிக்கிறது ரெண்டு பேரும் கூட்டுக்கா மாட்டேன் இருங்க என் கையில தம்பு இருக்கு சொந்த கால நின்னு போல பண்ண அப்ப நாங்க எல்லாம் என்ன காலு வாடகைக்கு வாங்கி நிக்கிறோம் இந்த இளநிலை தண்ணி வரலீங்க என்னது தண்ணி வரலீங்க பாரு பைப்பர் வருது போய் புடிச்சு குடி ஒரு எலரிய எவ்வளவு நேரம் நான் உரிஞ்சுவ போடா போடா தண்ணி இல்லன்னதுக்கு இப்படி பேசுறானே கடவுள அவ அவ ஒண்ணுக்கு வலியன்னு வரது போடுறா இவனுக்கு எலரிய தண்ணி வலியா யோ ஓயா நானே அந்துல இருந்து அடுத்து திரு போலாம்னு இருக்கேன் நீ வேற வந்து உயிர வாங்குற போய் தரயா டேய் மடிவேலே இங்க பாறா என்னனே பிச்சகார மாதிரி ஆயிட்டா என்ன ஆச்சு உனக்கு எனக்கு ஒண்ணு ஆகல நான் நல்லாதான் இருக்கேன்

நான் இந்த சரியின உழைச்சிட்டு வேற வியாபாரம் பண்ணலாம்னா பணம் கிடைக்க மாட்டேங்குது அட்ட கண்றாவியே உங்களுக்கான இந்த நிலைமை ஏண்ணே உனக்கு பணம் தானே வேணா நூத்துக்கு ரெண்டு ரூபான்னு வட்டி குடுக்க ஆள் இருக்குன்னு நமக்கு யாழ்றாது என்ன எவ்வளவு ஒரு ஆள் நம்மாள ஏப்பா எனக்கு இந்த கடன் எல்லாம் வாங்கி சிக்கல்ல மாட்டி பழக்கம் இல்ல என்ன விட்டுரு ஏண்ணே உங்களுக்கு ஒண்ணுங்க என்னால தாங்க முடியுமான்னு ஏன்னா நான் என்ன பாருங்க எல்லாம் உன் தலைமையில வச்சிருக்க மாதிரி தாங்க முடியலங்கிற இல்ல அதுக்கு இல்லைன்னு ஐயா சொல்லி வாங்கி தருவேன் வாங்கனே இல்லையா ரொம்ப சோளப்படுறேன் இல்ல உண்ண வாங்குனேன் அண்ணனே செருப்புன ஓ

பாத்தியா என்ன சொல்லிட்டு போறான் என்ன ஒரு நல்ல பாத்தியா கூட்டி வர சொன்னா நொண்ணு பாத்தியா கூட்டி வர பாஸ் பாஸ் வடிச்சிருக்க தாய்மார்களே தந்தைமார்களே அண்ணன்மார்களே தம்பிமார்களே ஒரு ஜான் வயசுக்கு என்ன பாட்டு பாட வேண்டியதா இருக்குது ஏதாவது போடுங்க என்னடா இது நாடு உங்களால யாரும் கோயிலுக்கே வர முடியலடா

தர்மம் பண்ணுங்க அம்மா நாய் எனக்கு தர்மம் பண்ணாதாமா நீங்க நல்லா இருப்பீங்க எட்டனா கூட போற போற நாய் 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 ஐயா தீஞ்ச மண்டா தர்மம் பண்ணியா வேணுங்க உனக்கு இளநீ அதிக விலை வச்சு வித்தி அந்த பாவம் உனக்கு குஷ்டம் பிடிச்சு போச்சு அறிவு கெட்டவன இளநீ அஞ்சு ரூபாய்க்கு வித்தா குஷ்டம் புடிக்குமா அப்ப பிளாக்ல அரிசி விக்கிறவன் ஜவுளி விக்கிறவன் சிமெண்ட் விக்கிறவன் கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவங்களுக்கு எல்லாம் என்னடா புடிக்கு கெட்டனா போற வக்க நாய் லா பேசிது பாரு போடா அம்மா டேய் நில்ல எங்க போயிட்டு வர கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்ல நெத்தியில விபூதி பட்டை இல்ல கோயிலுக்கு போனியா நீ பாக்கெட்லயே எட்டனா நாள்ல வச்சிருக்கறியா பைசா இல்ல ஏய் கோயிலுக்கு எல்லாம் வரும்போது பாக்கெட்ல 5 10 வச்சிட்டு வாங்கடா பிச்சைக்காரங்களுக்கு தர்மம் பண்றதுக்கு இல்லன்னா உள்ள இருக்கிற சாமியே வந்து உன்ன அடிச்சு போடு போடா அட போய் வேறும் யோ என்ன பாயா உனக்கு

என்ன அங்க எங்க சுத்தியும் புத்தியும் பார்த்து இவங்க கொண்டு வந்து போற பாத்திரம் வந்து பிச்ச போடுறது தெரியாத உனக்கு அதான் இது ஓ அதான இது என்ன படிச்சிருக்க நீ பிஏ ஓ இன்னும் 10 வருஷத்துக்கு அறியா படி டேய் பாத்திரத்தை சுத்தமா விளக்கிட்டு வந்து உட்கார்ந்துட்டியா பாரம்பரிய பிச்ச காரண மிஞ்சிட்டா ஐயா அப்பா ஓடுங்க தர்மம் பண்ணுங்க ஐயா ஐயா தர்மப்பிரபு எனக்கு தர்மம் பண்ணுங்க ஐயா கையில காலனா இல்லப்பா அப்புறம் எதுக்கு உள்ள போன ஓசியில உண்ட கட்டி வாங்கி தீங்கவா நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்கார் பிச்சை எடுக்க துமுறு போற பாடு உனக்கு ஆமா நான் பிச்சை எடுக்கிறேன் வச்சு நடத்துறான் டேய் நான் பிச்சைக்காரன் தானே இந்த பாத்தியா பத்து ரூபா உன் பாக்கெட்ல பத்து பைசா காட்டுறான் காட்டுறா போடா நாய நாய போட ஏய் போலீஸ்ல போறோம் பாருங்க நம்ம பெரிய பெரிய என்ன கொண்டு வந்து இந்த கும்பல்ல போட்டாங்களே நான் யாரு இவங்க யாரு புலிய பார்த்து பூரா சூடு போட்ட கதையாகி போச்சு நமக்கெல்லாம் மறுவாழ்வு கொடுக்கத்தானே அரசாங்கம் நம்ம எங்க கொண்டு வந்து வச்சு அடைச்சிருக்காங்க கவலைப்படா டே என்ன தொடாத என்ன தொடாத நீ அதான் நானும் அதான் என்ன தொடாத நீ வேணாதான் இருக்கலாம் நான் அது இல்லடா அப்படி எது நான் சும்மா டூப்ளிகேட்டா சண்ட ஐயாட்ட நான் சொல்லி ஜாமீன் எடுக்க சொல்லிருக்கேன் இனிமேலாவது புத்திசாலித்தனமா நடந்துங்க ஓஹோ வெளியில எல்லாம் பிச்சு எடுக்கிறீங்க இங்க வந்து ஜாமீன் எடுக்கிறீங்களா என்ன இருந்தாலும் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லையா தெரியுதுரா தெரியுது ரொம்ப காட்டாத பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறா உருவிக்கு போறான் வாங்க டேய் நல்ல சமயத்துல வந்து காப்பாத்துறீங்க இல்ல என்ன அந்த கும்பல கொண்டு போய் போட்டுப்பாங்கடா என்ன இருந்தாலும் நம்ம பாசம் விட்டு போறோமா என்ன டேய் இனிமேலாவது இந்த சோம்பேறித்தனமான தோளில விட்டுட்டு உளைச்சு சாப்பிடணும் அதனால இந்த கையில கால்ல எல்லாம் மிருக்கு மிருக்குன்னு தெரியுதுல்ல இதெல்லாம் ஏதாவது சாமியை கும்பிட்டு கோயில் உண்டியில போட்டுருங்க சரிங்க இதுல இருந்து என்ன தெரியுது ஒருத்தனுக்கு பல தொழில் தெரிஞ்சாலும் அவன் ஒரே தொழில் தான் செய்யணும் அப்பதான் உருப்படு வாங்கி ஒருத்தருக்கு ஒரு தொழில் தாண்டா தெரியும் பல தொழில் தெரியவே தெரியாது சும்மா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறது இது தப்பு இல்லையா கண்டிப்பா ஜனங்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா ஆமா இதுல இருந்து எனக்கு ஒண்ணு தெரியுது என்ன அன்னையும் பிதாவும் உண்ணி தெய்வம்னு அவ்வளோ சொல்றது எனக்கு தெரியுது ஆஹ் அந்த மாதிரி அவ்வளையா கூப்பிடுவாங்க பா வாடா வாடாரு அவ்வளையா கூப்பிடுவாங்க யானை போட வாங்கினுவான்

ஒவ்வொரு வீட்லயும் பொட்டக்கண்ண விளக்கு மாத்தடி வேப்படி எல்லாம் நடக்குது இந்த பொம்பளை என்னடா பழைய பஞ்சாங்கமாவே இருக்கா இந்த பொம்பளை வேண்டாம் முரத்துல புளிய வச்சிட்டு துரத்தி துரத்தி வித்தவரத்தி துரத்தி முரத்தால புலி அடிச்ச பொம்பளை வேண்டாம்

ஐயா ராமய்யா குடிச்சிட்டு வந்த கரண்டா பண்ணுவியா ராமையா அத கூட மன்னிச்சிட்டாங்க ராமையா இது புரியா வர வேற இடத்துல திருடி சீட்டி விளையாடுறியா அத கூட மன்னிச்சிட்டாங்க ராமையா வெறுநாடே தூங்கும் போது உன் காட்டரும் கால தூக்கி அவங்க மேல போடுவியா மூச்சு திணறனால அத கூட மன்னிச்சிட்டாங்க ராமையா வந்துடா ஏடா அப்படி கத்துறீங்க ராமையா ஓடாவையா ராமையா ஓடாவையா ஓடாடி தேடுறையா

உரிச்சு பாடுவார் லாஸ்பென் இனிமேல் இந்த பக்கம் வந்த